இன்னைக்கு வந்து தமிழர் உரிமைக்கான மாணவர்கள் இளைஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள்கிட்ட பள்ளி கல்வி கொள்ளை அது வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் நடக்கிற மிகப்பெரிய வன்முறை கல்வி கொள்ளைங்கிறது. இன்னைக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு பெற்றோர்கள் ஒரு பேயறிந்த நிலையில லட்சக்கணக்கில் அந்த பணத்தை தேடி தேடி ஓடுற ஒரு நிலையை இன்னைக்கு அது வந்து இந்த சமூகம் உருவாக்கியிருக்கு, அல்லது அரசு அதை வேடிக்கை பார்க்குது. இந்த நிலை மாறணும். ஒரு ஒரு கல்விக்கான கட்டணம்ங்கிறது முறைப்படுத்தப்பட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையோட எப்படி வந்து ஒரு மார்க் எடுத்தா ஒரு பலகையில் எழுதி அந்த பள்ளிக்கூடம் வைக்குதோ அதுபோல் இத்தனாம் வகுப்புக்கு இவ்வளவுதான் கட்டணங்கிறது எழுதி வைக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் ஃபீஸ் இவ்வளோ கட்டுங்க, செகண்ட் டைம், தேர்ட் டைம், இது இல்லாமல் தனித்தனியாக இப்படி இந்த கொள்ளை அடிக்கிறதுங்கிறது இன்னைக்கு வந்து சமூகத்தில் இந்த பணத்துக்காக பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு பணத்துக்காக ஓடுற இந்த ஓட்டம்ங்கிறது ஒரு கட்டத்தில் குற்ற செயல்கள்லையும் வன்முறையிலையும் பெற்றோர்களை ஈடுபடுற ஒரு நிலையை ஏற்படுத்திடும். ஆக என் பிள்ளைய படிக்க வைக்கணும் அதனால தான் திருடினேன், என் பிள்ளைய படிக்க வைக்கணும் அதனால தான் இந்த குற்றம் செஞ்சங்கிற ஒரு நிலை இன்னைக்கு உருவாகிற ஒரு உருவாகிட்டு இருக்கு. அதனால இதை அரசு உடனடியாக இதை சரி செய்யணுங்கிறதான். அது மட்டும் இல்லை, மாணவர்கள் இன்னைக்கு ஒரு தன்னுடைய பள்ளிக்கூடத்தை உயர்த்தணுங்கிறதுக்காகவே அவர்கள் வந்து அவர்கள் முதல் மார்க் எடுத்தாங்க இந்த மாணவன் இப்படின்னு ஒரு சில மாணவர்களை மட்டுமே பிரதானப்படுத்தி ஊடகங்களும் அவர்களுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கும்போது அதை பார்த்து இன்னைக்கு மற்ற மாணவர்கள் தற்கொலையில் ஈடுபட்டு செத்து எண்ணிக்கையும் இன்னைக்கு கூடிட்டு இருக்கு. ஆக தனியார் பள்ளிகள் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய கட்டடம் கட்டியிருக்கோம், ஏசி வச்சுருக்கோம், அல்லது வந்து இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது, இவ்வளோ வசதிகள் இருக்குன்னு, அதாவது அவர்கள் இஷ்டத்துக்கு அவர்கள் ஏற்றுகிறது, விலையை ஏற்றுக்கிறதுங்கிறது அது அது வந்து இது வந்து தடுக்கணும், அரசு தடுக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை இன்னைக்கு வந்து தரம் உயர்த்தணும். ஆக ஏன் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கலாமே, ஏன் அங்கே போகணும் அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்திலே அரசு பள்ளிக்கூடத்திலே குடிக்கிற எண்ணிக்கை, மாணவர்கள் எண்ணிக்கை கூடிருச்சு. பாட்டில் அங்கே கூட்டுனா கூட்டுற இடத்துல பாட்டில் கிடக்குது. அது மட்டும் இல்லை, சரியான கழிவறை இல்லை, சரியான ஆசிரியர் பணியிடங்களை இன்னும் நிரப்பல. இதெல்லாம் அரசு உடனடியாக செய்யணும். அது மட்டும் இல்லை, உலகம் முழுக்க தாய்மொழி கல்வி அப்படிங்கிறது தான் வந்து நடைமுறையில் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசு பள்ளியில் கூட ஆங்கில வகுப்பை திறந்து இன்னைக்கு தமிழ் வழி கல்வி முழுசாக வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆக எப்படி கேரளாவில் வந்து 1வதுல இருந்து 10வது வரைக்கும் உடனடியாக மலையாளத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு அதிரடியாக அந்த அரசு கட்டளையிட்டதோ, அதுபோல தமிழக அரசும் 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழ் மொழியினுடைய அந்த உரிமையை மீட்கிறதுக்கு அல்லது அந்த மொழியின் சிறப்பை வெளிப்படுத்துறதுக்கு உடனடியாக தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக அறிவிக்கணும். இதை வந்து அரசு கொஞ்சம் ஒரு 20 நாள் அல்லது ஒரு மாதம் தள்ளி இதை பரிசீலனை பண்ணலான்னா இருக்கிற பணத்தை இன்னும் 10-15 நாளைக்குள்ளே கொள்ளையடிச்சிட்டு போயிடும் இருக்கிற கல்வி நிறுவனங்கள். அதனால் உடனடியாக இதுதான் கட்டணம், இதுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறத அறிவித்து அதன்படி கட்டணம் வாங்கணும். அது வந்து அறமான நேர்மையான கட்டணமாக இருக்கணும். ஆக இதெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் வந்து இதை ஒரு மனுவாக இன்னைக்கு கொடுத்துருக்கோம். தனிப்பிரிவு செயலாளர் அவர்கள் வாங்கியிருக்காங்க, கொண்டு போய் சேர்த்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இதை காலம் கடத்தாமல் போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் இது வந்து இந்த மண்ணுக்கான இந்த இனத்துக்கான ஒரு அரசாக நாங்கள் பார்க்க முடியும். ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் கொடுத்துருப்போம், செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.